அனைவருக்கும் வணக்கம். இது மூன்றாம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகம், பருவம்3 அலகு4 அமைப்புகளை அறிவேன். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இதனுடைய கூட்டல் கூற்றுகளை எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த இரண்டு எண்களை கூட்டினா 7 கிடைக்கும் அப்படின்றதான் இது. 0ஐயும் 7ஐயும் கூட்டினா 7 கிடைக்கும், 1ஐயும் 6ஐயும் கூட்டினாலும் 7 கிடைக்கும். அதே மாதிரி 2 5 கூட்டினாலும் 7 கிடைக்கும், 3ஐயும் 4ஐயும் கூட்டினா 7 கிடைக்கும், 4 3 கூட்டினாலும் 7 கிடைக்கும், 5 2 கூட்டினாலும் 7 கிடைக்கும். இந்த மாதிரி எந்த இரண்டு எண்களை கூட்டும்பொழுது 7 கிடைக்குதோ அதை எழுதிக்கலாம். இங்கே இப்படி 15இன் கூட்டல் கூற்றுகளை எழுதுக. 15, இப்போ எந்த இரண்டு எண்களை கூட்டும்போது 15 கிடைக்கும்? 10 5 கூட்டினா கிடைக்கும். அதே மாதிரி 9 6, 8 7 கூட்டினாலும் கிடைக்கும், 4 11, 12 3, 14 1. இந்த மாதிரி என்னென்ன எண்களை சேர்த்தா 15 கிடைக்குமோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து வந்து 9இன் கூட்டல் கூற்று, இதே மாதிரி தான் இதுவும். எந்தெந்த இரண்டு எண்களை நம்ம சேர்த்தா 9 வருமோ அதை எழுதிக்கலாம். 17 கூட்டல் கூற்றும் அதே மாதிரி தான். 10 7 கூட்டும்போது 17, 11 6 கூட்டினா 17, 9 8 கூட்டினா 17, 12 5 கூட்டினா 17. இந்த மாதிரி எந்தெந்த இரண்டு எண்களை கூட்டும்போது 17 கிடைக்குதோ அந்த இரண்டு எண்களை நம்ம எழுதிக்கிறோம். அடுத்தது எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. இப்போ இந்த அமைப்புகளை நம்ம பார்க்குறோம். பார்த்து அடுத்த எண் என்ன வரும்னு நாம் எழுதுறோம். இப்போ இங்கே 24 21, அதாவது 3 வந்து குறைந்துள்ளது. அடுத்து 21க்கும் 28க்கும் பார்த்தா இங்கேயும் 3 வந்து குறைந்துள்ளது. அப்போ அதே மாதிரி அடுத்தடுத்த எண்களுக்கு நாம் 3 குறைச்சி போட்டுகிட்டே போகிறோம். 18 15 12 9 6 அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே பார்த்தீங்கன்னா 48 46, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்து 2. அதே மாதிரி இங்கே 46க்கும் 44க்கும் வித்தியாசம் 2, அதாவது 2 எண்கள் குறைக்கப்பட்டு போடப்பட்டிருக்கு. அப்போ அதே மாதிரி 44லேருந்து 2 குறைச்சி போடுறோம் 42. இதில் 2 குறைச்சி போட்டால் 40, 40ல் 2 குறைச்சா 38, 38ல் 2 குறைச்சா 36. அடுத்தது எண்களின் அமைப்பை உற்று நோக்கி, இதையும் அதே மாதிரி தான் எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்ய சொல்கிறாங்க. இங்கே பார்த்தா 67 63, அப்போ இங்கே வந்து 4 வந்து குறைந்துள்ளது. அடுத்த எண்ணம் பாருங்கள் 59, 63க்கும் 59க்கும் இங்கேயும் 4 குறைந்துள்ளது. அப்போது அடுத்தடுத்த எண்களை நாம் 4 குறைச்சி போட்டுகிட்டே போகிறோம். 59ல் 4 குறைச்சா 55, 55ல் 4 கழிச்சா 51, 47 43. அதே மாதிரி தான் இங்கேயும் 72, 72ல் 6 கழிச்சா 66, 66ல் 6 கழிச்சா 60. அப்போ அதே மாதிரி 6 கழிச்சு கழிச்சு அடுத்த எண்களை போட்டுட்டு போகிறோம். 54 48 42 36. இதுவும் அதே மாதிரி தான் ஒரு எண் அமைப்பு. இங்கே வந்து 73ல் 5 குறைச்சி போட்டிருக்காங்க 68, 68ல் 5 குறைச்சா 63. அப்போது அடுத்த எண்களை நம்ம 5 குறைச்சி போட்டுட்டு போகிறோம். 58 53 48 43 38 33 28.
இந்த எண் அமைப்பில் பார்த்தா 85 81 இதுக்கு வித்தியாசம் வந்து 4, அதாவது 4 வந்து குறைச்சிருக்காங்க. 81க்கும் 87க்கும் வித்தியாசம் 4, அதாவது 4 குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி அப்போ அடுத்தடுத்த எண்களை வந்து நாம் 4 குறைச்சி போட்டுட்டு போகிறோம். இங்கே 98 91, 98க்கும் 91க்கும் வித்தியாசம் 7, 7 குறைஞ்சிருக்கு. அப்போ -7. அப்போ அதே மாதிரி தான் 91க்கும் 84க்கும் வித்தியாசம் 7, -7, அதாவது 7 குறைஞ்சிருக்கு. அப்போது அடுத்தடுத்த எண்களை நம்ம 7 குறைச்சி போட்டுட்டு போகிறோம். 84ல் 7 குறைச்சா 77, 77ல் 7 கழிச்சா 70, 70ல் 7 கழிச்சா 63. குறைக்கிறதுனா கழிக்கிறது, இந்த மாதிரி கழித்து போட்டு போகிறோம். அடுத்தது இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க, பென்குயின் படம். இதனுடைய தொடர் கூட்டல் கூற்றையும் பெருக்கல் கூற்றையும் எழுதுகிறோம். கூட்டல் கூற்று அப்படின்னா இங்கே 2, ஒரு வரிசையில் 2 இருக்குது, இங்கே 2 வரிசைகளில் 2 2 இருக்குது. இப்போ 2 கூட்டல் 2, இங்கே 2 2 2, அப்போ மூணுத்தையும் கூட்டுறாங்க. அப்போ இது தொடர் கூட்டல் கூற்று, எல்லாத்தையும் கூட்டல் குறி போட்டு எழுதுகிறோம். அதே பெருக்கல் கூற்று சொல்லும்பொழுது இங்கே 2 வந்து ஒரு முறை இருக்குது, அப்போ 2 2. இந்த 2 வந்து இங்கே 2 முறை இருக்குது இல்லையா, அப்போ 2 2. இந்த இடத்துல 2 வந்து 3 முறை இருக்குது, அப்போ 3 பெருக்கல் 2 6. இந்த 2 வந்து இங்கே 4 முறை கொடுக்கப்பட்டிருக்கு, அப்போ 4 பெருக்கல் 2 8. இங்கே 2 வந்து மொத்தம் 5 முறை இருக்குது, அப்போ 2 10. அந்த மாதிரி பெருக்கல் கூற்றை எழுதிக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த அட்டவணையும் இங்கே பூக்கள் கொடுத்துருக்காங்க படக்குறியீடுல. இதில் வந்து 3 கொடுத்துருக்காங்க, ஒரு வரிசையில் 3, இங்கே வந்து 2 வரிசையில் 3 3 இருக்குது. இப்போ 3 கூட்டல் 3, இங்கே 3 வந்து 3 முறை இருக்குது, இங்கே 3 4 முறை, இந்த இடத்துல 3 5 முறை. அதை தான் நம்ம பெருக்கல் கூற்று எழுதுகிறோம். 1 3 3, ஒரு முறை இருக்கிறதால 1 3 3, 3 இங்கே 2 முறை இருக்குது, அப்போ 2 3 6. இங்கே 3 முறை இருக்குது, 3 3 9, இங்கே 4 முறை இருக்குது, இங்கே 5 முறை இருக்குது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி பெருக்கல் கூற்றை எழுதிக்கிறோம். தொடர் கூட்டலை பார்த்தோம், அதுலேருந்து பெருக்கல் கூற்று எழுதணும். இப்போ தொடர் கழித்தலை பார்க்க போகிறோம். வகுத்தலில் 10 வகுத்தல் 2 அப்படின்னா 10 2 2ஆக பிரிச்சுட்டு போகிறோம், குறைச்சிட்டு போகிறோம். அப்போ இங்கே மொத்தம் 10, 10ல் 2 கழிச்சா 8. இந்த இடத்துல 8 இருக்குது, 8லேருந்து 2 எடுத்துட்டாங்க, எடுத்துட்டா 6. இங்கே 6 இருக்குது, 6ல் 2 எடுத்தால் 4, அதான் 6 கழித்தல் 2 4. இங்கே 4 இருக்குது, 4ல் 2 கழிக்கிறோம், கழிச்சா 2. இங்கே மொத்தமே 2 தான் இருக்குது, 2ல் 2 கழிச்சிட்டா எதுவும் இல்லை, அப்போ அது வந்து பூச்சி. அப்போ இங்கே இந்த வகுத்தல் கூற்றை வச்சு நம்ம தொடர் கழித்தலை எழுதுகிறோம். இந்த வகுத்தல் வந்து 15 வகுத்தல் 3, அதாவது 15 3 3ஆக பிரிச்சுட்டு போகணும். எப்போ எவ்வளோ வரும் அப்படின்றது தான். இங்கே மொத்தம் 15 ஸ்டார் இருக்குது, இதில் 3 எடுத்துடுறோம். 3 எடுத்தால் 12, 12ல் 3 கழிச்சா 9. இங்கே 9 இருக்குது, 9ல் 3 கழிச்சா 6. இங்கே மொத்தம் 6 ஸ்டார் இருக்குது, 6ல் 3 கழிச்சா 3. இங்கே மொத்தம் 3 ஸ்டார் இருக்குது, 3ல் 3 கழிச்சா எதுவுமே இல்லை, 0. நானே செய்வேன். 16இன் கூட்டல் கூட்டுகளை எழுதுக. அப்போ 16 அப்படின்ற எண் நமக்கு கிடைக்கணும். அப்போ எந்த இரண்டு எண்களை கூட்டினா எனக்கு 16 கிடைக்கும் அப்படின்னு நம்ம போடுறோம். 8 8 கூட்டினா 16, 10 6ஐயும் கூட்டினா 16, 9 7 கூட்டினா 16. அதே மாதிரி எந்த இரண்டு எண்களை கூட்டும்போது 16 கிடைக்குமோ அந்த இரண்டு எண்களை நம்ம போட்டுக்கணும். அடுத்து இங்கே கொய்யா பழம் கொடுத்துருக்காங்க படக்குறியீடில் கொய்யா. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வரிசையில் 3 இருக்குது, இங்கே 3 3 3 2 வரிசைகள் இருக்குது. அப்போ 3 கூட்டல் 3. இங்கே 3 3 பழங்களாக வந்து 3 வரிசையில் இருக்குது. அப்போ 3 கூட்டல் 3 கூட்டல் 3ன்னு போடுறோம். இங்கே 4 வரிசைகள் இருக்குது. அப்போ 4 முறை 3 போட்டு கூட்டுறோம். இதை பெருக்கல் கூட்டல் எழுதும்போது இங்கே 3 வந்து ஒரு முறை இருக்குது. அப்போ 1 3 3. இங்கே 3 வந்து 2 முறை இருக்குது. அப்போ 2 3 6. இந்த இடத்துல 3 வந்து 3 முறை இருக்குது. அப்போ 3 பெருக்கல் 3 9. இந்த இடத்துல 3 வந்து 4 முறை இருக்குது. அப்போ 4 பெருக்கல் 3 12. அதே மாதிரி இப்போ தொடர்கழித்தல் கூற்று, ஒரு வகுத்தல் கூற்றை கொடுத்துட்டு அதை தொடர்கழித்தல் அமைப்பில் செய்கிறோம். வகுத்தல் வந்து 12 வகுத்தல் 3. இப்போ 12 3 3 நம்ம பிரிச்சுட்டு போகிறோம். மொத்தம் 12 முக்கோணங்கள் வரைஞ்சிருக்காங்க. அதில் 3 எடுத்துட்டா மிச்சம் இருக்கிறது 9. அப்புறம் இருக்கிற 9 முக்கோணங்களில் 3 எடுக்கிறோம், மிச்சம் 6. அடுத்து இருக்கிற 6 முக்கோணங்களில் 3 எடுத்துட்டா மிச்சம் 3 இருக்குது. 3த்தில் 3 முக்கோணமே எடுத்துட்டா எதுவுமே இல்லைங்க. அப்போ அது வந்து 0. 19இன் கூட்டல் கூற்றுகளை எழுத சொல்கிறாங்க. இதுவும் அதே மாதிரி தான். எந்த இரண்டு எண்களை கூட்டினா நமக்கு 19 கிடைக்குமோ அந்த இரண்டு எண்களை போட்டு எழுதுகிறோம். அடுத்த அட்டவணை நிறைவு செய்கிறோம். இங்கே 4 எத்தனை முறை கொடுத்துருக்காங்கன்னு எழுதுகிறோம். ஒரு முறை, 4 2 முறை. அப்போ கூட்டல் கூற்றுன்றதில் கூட்டல் குறியை போட்டு எழுதுகிறோம். 4 கூட்டல் 4. இங்கே 3 முறை இருக்குது. அப்போ 4 வந்து 3 முறை கூட்டல் குறியை போட்டு போடுறோம். இங்கே 4 வந்து 4 முறை இருக்குது. அப்போ 4 முறையும் 4 போட்டு கூட்டல் குறி போட்டு எழுதுகிறோம். இங்கே 4 வந்து 5 வரிசையில் இருக்குது. அப்போ 5 முறை 4 வந்து கூட்டல் குறி போட்டு எழுதுகிறோம். அடுத்து பெருக்கல் கூற்று எழுதும்போது ஒரு முறை இருக்குது 4, அப்போ 1 4 4. இங்கே 2 முறை இருக்குது, 2 4 8. இங்கே 4 வந்து 3 முறை இருக்குது. அப்போ 3 4 12. இங்கே 4 வந்து 4 முறை இருக்குது. அப்போ 4 4 16. இங்கே 4 வந்து 5 முறை இருக்குது. அப்போ 5 4 20. இதே மாதிரி வகுத்தல் கூற்றை வந்து தொடர் கழித்தலில் எழுதுறது இங்கே பார்க்கலாம். இது வந்து 15 வகுத்தல் 3. இது வந்து செங்கல் இல்லை செவ்வக வடிவம் இருக்கிற ஒரு படம். இதில் வந்து 15 வடிவங்கள் இருக்குது. இதில் வந்து 3 எடுத்துட்டா மிச்சம் இருக்கிறது 12. அடுத்து 12 வடிவங்களில் 3 வடிவங்கள் எடுத்துட்டா 9. அடுத்த 9 வடிவங்களை 3 எடுத்துட்டா 6. அடுத்து இருக்கிற 6 வடிவங்களை 3 கழிச்சிட்டா 3. மிச்சம் இருக்கிற 3 வடிவங்களில் 3ஐயும் எடுத்துட்டா எதுவுமே இல்லை மீதம் இதில். அப்போ அது வந்து 0. அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகளை கொண்டு உங்கள் விருப்பம் போல் அமைப்புகளை வரைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புள்ளிகளை வச்சு இங்கே புள்ளிகள் இருக்குது. இது நம்முடைய விருப்பம் போல் அமைப்புகளை வரையலாம். இங்கே நான் வந்து முதல்ல ஒரு சதுரம் வடிவத்தில் ஒரு பெட்டி, அது அடுத்து வந்து 2 பெட்டி சேர்ந்துருக்கிற மாதிரி, அடுத்து 3 பெட்டிகள் 4 பெட்டிகள்னு வரைஞ்சிருக்கேன். இது அமைப்புகள் தானே. அப்போது அமைப்புகள் வந்து ஒன்று ஒன்று அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணங்கள் 1, அதோட இன்னொரு முக்கோணம் சேர்ந்த மாதிரி, அடுத்து 3 முக்கோணங்கள், அடுத்து வந்து 4 முக்கோணங்கள் சேர்ந்து வர மாதிரி அப்படியே அமைப்புகள் வடிவத்தில் நம்ம வரைஞ்சிருக்கோம். அடுத்து வந்து கூடுதல் 20 20 வர மாதிரி நம்ம கூற்று எழுதணும். எண் கூற்று இங்கே வந்து 20 வரணும்னா 10 10 கூட்டினா 20 வரும். 11 9, 12 8 கூட்டினாலும் 20, 13 7 கூட்டினாலும் 20. இந்த மாதிரி எண்களை வந்து நம்ம எழுதிக்கிறோம். இல்லை 16 4, 17 3, 18 2, 19 1 இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அடுத்த அட்டவணையை நிறைவு செய்க. இங்கே வந்து கூட்டல் கூற்று பெருக்கல் கூற்று ரெண்டுத்துல எப்படி எழுதுறதுன்னு. இங்கே மாதுளம் பழங்கள் வந்து 5 பழங்கள் இருக்குது, அப்போ 5. இங்கே 2 வரிசைகளில் 5 5 இருக்குது, அப்போ 5 கூட்டல் 5. இங்கே 3 வரிசைகள் இருக்குது, அப்போ 5 கூட்டல் 5 கூட்டல் 5. இங்கே 4 வரிசைகள் இருக்குது, 5 கூட்டல் 5 கூட்டல் 5 கூட்டல் 5ன்னு போடுறோம். இதை அப்படியே பெருக்கல் கூட்டலில் மாற்றி எழுதுறோம். ஓர் 5 5, இது 2 முறை இருக்குது, அப்போ 2 5 10. இங்கே 3 முறை இருக்குது, அப்போ 3 5 5. இங்கே 4 முறை இருக்குது, 4 5 20. அதே மாதிரி தான் இங்கே வகுத்தல் கூற்று. இங்கே வகுத்தல் கூற்று வந்து 20 வகுத்தல் 5. இதை வந்து தொடர் கழித்தெல்லாம் எழுதுகிறோம். அதாவது 20 பொட்டுகள் 20 வட்டங்களை வரைஞ்சிட்டு அதில் 5 5 5ஆக பிரிச்சுட்டு போகிறோம். அப்போ ஒரு முறை முதல்ல ஒரு 5 எடுத்துட்டா மிச்சம் இருக்கிறது 15. அடுத்து இருக்கிற 15 வட்டங்களில் அடுத்து இன்னொரு ஒரு 5 எடுத்துட்டா மிச்சம் இருக்கிறது 10. அடுத்து இருக்கிற 10 வட்டங்களில் மறுபடியும் ஒரு 5 எடுத்துடுறோம். 5 எடுத்துட்டா மீதம் இருக்கிறது 5. கடைசியாக இருக்கிற 5 வட்டங்களையும் 5 வட்டங்களை நம்ம எடுத்துட்டோம்னா அங்கே மீதம் எதுவுமே இல்லை. அப்போ இது வந்து 0. நன்றி.